அம்மா சத்தியம்மா, ஜெய் bhavani சத்தியம்மா. உங்களோட சாதனையெல்லாம் சொல்லணும்னா கொஞ்சம் நஞ்சம் கிடையாதும்மா. எங்களோட கஷ்டமெல்லாம் எவ்வளவோ கஷ்டத்தை தாங்கி வந்தவங்க. எங்கள் வீட்லேயும் குடும்பமெல்லாம் இருக்குமோ எங்கிட்டோ போயிருமோன்னு நினச்சிக்கிற நேரத்தில் யாரோ ஒருத்தவங்க சொல்லி நாங்கள் கோயிலுக்கு வந்தோம். குடும்பத்தில் எல்லாருமே வந்துக்கிட்டு இருந்தோம். அப்படியே அம்மா வந்து எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி, அத்தனை கஷ்டத்தை கையால் தாங்கிடுவாங்க அம்மா. அவங்கள நம்பி வர்றவங்களாம் கைவிட மாட்டாங்க. ஆனால் என்னோட கையில் வந்து காப்பை கையில் கொண்டு வந்தேன்னா அதை யாருக்கு வேணாலும் கொடுத்தாலும் எங்கள் அம்மாவை நினச்சி காப்பை வைப்பேன், எங்கள் சத்தியமாக நினச்சி காப்பை வைப்பேன். கேன்சராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன நோயாக இருந்தாலும் சரி, அத்தனையும் நான் காப்பு வைக்கவும் அப்படியே சரியாக்கிடுவாங்க எங்கள் அம்மா.
ஆப்பிள் ஆரஞ்சு இருக்கு தரோம்.
எதுலேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. எங்கள் அம்மா சாதனை கொஞ்சம் கிடையாது, அதிகமானது.
ஏய்.
போன வாரத்துக்கு முந்தின வாரம் என் தங்கச்சிக்கு ஆக்சிடென்ட் ஆகி விருதுநகர் ஆஸ்பத்திரியில் வண்டி போட்டாங்க. போட்டு பிழைக்காதுன்னு சொல்லி கண்ட்ரோலில் போட்டாங்க. நான் அப்படியே இங்கேருந்து மனைக்கு காப்போடே அங்கே போனதும் அப்படியே காப்பை எங்கள் தங்கச்சி நெத்தியில் வச்சதும் அவங்க 60 நாளைக்கு ஆஸ்பத்திரியில் இருக்கணும்ட்டாங்க. அம்மா நான் வார வாரம் கோயிலுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறவனுக்கு போய் இப்படி சோதனை வந்துருச்சேம்மா, நான் தான் அங்கே கூட இருக்கணும், ஆள் உதவி இல்லையம்மா அப்படின்னு இருந்த நேரத்தில் மூணாவது நாள் அப்படியே வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி எங்கள் தங்கச்சி இன்னைக்கு கோயிலுக்கே வந்துருச்சுமா. எங்கள் அம்மா சாதனை சொல்றதுன்னா அதிகம். அதை நம்பினவங்களெல்லாம் கைவிடாது. கடன்காரங்கெல்லாம் கிட்டத்தில் நெருங்க முடியாது. எதிரியெல்லாம் எங்கேயோ தள்ளி போயிடுவாங்க, கிட்டத்தில் வர முடியாது. போலீஸ் கேஸ் யாரும் கொடுத்தாலும் போலீஸ் கேஸுக்கே ஸ்டேஷனுக்கே நம்மளை நிற்க விடாது. போலீஸ் வாசலுக்கே போக விடாது. இன்னைக்கு வரைக்கும் 5 வருஷ காலமாக நாங்கள் எத்தனையோ சந்திச்சிட்டோம். அதனால எங்கள் அம்மா பிறவழிக்கமா நான் எங்கள் அம்மாவை பற்றி எல்லா பேர்ட்டையும் சொல்லி எங்கள் அம்மாவை நம்பி கொள்ள பேர் வருவாங்க, எல்லாருக்கும் சரி பண்ணுவாங்க. கேன்சர் ஆன பிள்ளையெல்லாம் பிழைக்காதுன்னு சொல்லி ஆஸ்பத்திரியிலேருந்து கொண்டு வந்து போட்ட பிள்ளைய அப்படியே அம்மா வந்து அம்மாவை நினச்சி காப்பை நெத்தியில் வச்சேன். பந்தலகுடியிலேருந்து கூட்டு வந்தேன் அந்த பாப்பாவை. அப்படியே அம்மா வந்து திருப்பி போய் நீ போய் 6 கட்டி இருக்குன்னு சொன்னேன் இல்லை, போய் நீ திரும்ப போய் நீ திருநெல்வேலியில் போய் நீ எங்கே எந்த ஆஸ்பத்திரியில் வேணாலும் நீ பாரு அப்படின்னு அம்மா சொன்னாங்க. சொல்ல அந்த பிள்ளைய பார்த்ததுக்கு 6 கட்டி ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த அந்த பிள்ளை இப்போ அடிக்கடி வந்து என்னென்னமோ அம்மாவுக்கு பண்ணுவாங்க. இது எல்லாமே நல்லா தெரியும். எங்கள் அம்மாவை நம்பினவங்கெல்லாம் கைவிடாது. செய் bhavani, செய் bhavani, செய் bhavani, செய் bhavani.